விருச்சிகங்க. விருச்சிக ராசிக்கு பொறுத்த வரைக்கும் செவ்வாவோட ராசி, எப்பயுமே கொஞ்சம் முன்கோபத்தோடு இருப்பாங்க, டக்கு டக்குன்னு கோவப்பட்டுருவாங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு தொடக்கத்தில் முதல் ஒரு 4.5 மாத காலங்கள் குருவின் சஞ்சாரம் நல்ல பிரமாதமாக இருக்குது. என்ன சஞ்சாரம் சிறப்பாக இருக்குன்னா, குரு வந்து ராசிக்கு 7ஆம் வீட்டுக்கு போவார். 7ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். 7ஆம் வீட்டுக்கு போகிற 7ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். குரு 7ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல அமைப்பு. 7ல் குரு சஞ்சாரம் செய்கிற காரணத்தினால குருவுடைய பார்வை ஜென்ம ராசிக்கு இருக்கும். முதல் 4.5 மாத காலங்கள் பண வரவுகள் நல்லா சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொருளாதார மேன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள், தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு அனுகூலங்கள், குடும்பத்தில் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள், பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றக்கூடிய ஒரு பலம்.